ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சாம்பிராணி தூபம் போடுதல் என்பது தொன்று தொட்டு வரும் முக்கிய பழக்கமாகும். இப்படியாக வீட்டில் சாம்பிராணி போட்டால் வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் வளரும். ஆதி காலத்திலிருந்து தெய்வத்திற்கு தூபம் காட்ட பயன்படுத்தி வரும் ஒரு பொருள் அபிஷேகம் செய்ய சேர்க்கப்படுகின்ற மகத்துவம் மற்றும் மருத்துவ குணங்கள் நிறைந்த அற்புதமான ஒரு பொருள் இந்த தசாங்கம். இப்போது இந்த தசாங்கத்தில் உள்ள அற்புத பலன்கள் பற்றி பார்ப்போம். தசாங்கத்தில் 10 வகையான மூலிகை பொருட்கள் இருக்கின்றன. இந்த 10 வகை மூலிகை பொருட்களும் மிகவும் மகத்துவம் வாய்ந்தவை. இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்தால்தான் தசாங்கம் என்கின்ற அற்புத பொருள் உருவாகிறது. இவை சித்தர் அருளிய குறிப்புகளில் இருந்து பெறப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது கடைகளில் உள்ள தசாங்கத்தில் இந்த அனைத்து பொருட்களும் கலந்து உள்ளார்களா என்பது தெரியாது. ஆகையால் நம் தனித்தனியாக வாங்கி நாம் தசாங்கம் தயாரித்துக் கொள்வது சாலச் சிறந்தது. வெட்டிவேர், லவங்கம், வெள்ளை குங்குலியம், ஜாதிக்காய், மட்டிப்பால், சந்தனத்தூள், நாட்டு சர்க்கரை, திருவட்ட பச்சை, சாம்பிராணி, கீக்சிலி கிழங்கு இந்த 10 பொருட்கள் தசாங்கத்தில் சேர்க்கப்பட்டு இருக்கின்றது. இந்த தசாங்கத்தின் புகையானது உடலில் பல்வேறு உறுப்புகளில் வியாதிகளை குணப்படுத்தும் ஆற்றலுடையது என்று குறிப்பிடத்தக்கது. இதன் நறுமணமே தெய்வீக உணர்வை உண்டாக்குபவையாக இருக்கும். துஷ்ட சக்திகளை இதன் புகை விரட்டிவிடும். திருஷ்டி கழிக்க உபயோகிக்கலாம். இதன் புகையை நுகர்வதால் நம் உடலும் மனமும் சோம்பேறித்தனம் நீங்கி சுறுசுறுப்பு அடைந்துவிடும். தசாங்கம் தூபம் போடுவதால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் இருந்தால் உடனே விலகும். இதற்கு அந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்த சக்தி இருக்கின்றது. கோவில்களில் இருக்கும் நறுமணம் போல் நமது வீட்டில் இதன் மனம் நிறைந்து இருக்கும். தசாங்கம் ஏற்றி வீடுகளில் மூலை முடுக்குகளில் விட்டால் காண்பிக்க வேண்டும். இறைவனுக்கு காண்பிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு உடல் முழுவதும் படும்படி காண்பிக்க வேண்டும். திருஷ்டி கழிப்பதற்கு யாருக்கு திருஷ்டி கழிக்க வேண்டுமோ அவர்களை கிழக்கு பார்த்து உட்கார வைத்து மும்முறை சுற்றி திருஷ்டி கழிக்கலாம். தசாங்கம் வீட்டில் உபயோகிப்பதால் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.